வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி உயிரிழப்பிற்கான காரணம் கண்டறிவு. கைது அச்சத்தில் திணறும் ராஜித அதிரடியாக தாக்கல் செய்த மனு. சஜித் அணியின் நிலைமை போட்டு தாக்கும் சரத் பொன்சேகா. யாழில் 14 வயது சிறுமி பாலியல் துஸ்பிரயோகம், புலம்பெயர் நாட்டிலிருந்து வந்தவர் கைது. இலங்கையை அதிர வைத்த துப்பாக்கி சூடு, பழம் பறிக்க சென்ற நபர் சுட்டுக் கொலை. மாணவர்கள் கையடக்க தொலைபேசி பாவிக்க தடை, ஜனாதிபதியிடம் கடிதம். தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட 52 மனித எலும்பு தொகுதிகளில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளவயதினர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் வெடிப்பு காயங்களால் உயிரிழந்துள்ளமையும் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகியுள்ளமையும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் திகதி அடையாளம் காணப்பட்டது. குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி வாசுதேவா மற்றும் யாழ்ப்பாண சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பற்றுதல்களுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராசோமதேவ தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையில் 52 மனித எலும்பு தொகுதிகள் அங்கிருந்து மீட்கப்பட்டன. அத்துடன் ஆடைகள், துப்பாக்கி ரவைகள் உட்பட வேறு தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளின் பகுப்பாய்வு அறிக்கையில் இறந்தவர்கள் ஏன் இறந்தார்கள், என்ன காரணத்தால் இறந்தார்கள், அவர்களின் வயது எத்தனை போன்ற விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளில் 31 பெண்களுடையவை என்றும் 21 ஆண்களுடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் வயது எல்லை 12 முதல் 53 வயது வரை உள்ளது. அதே நேரம் பெரும்பாலானவர்கள் 13 முதல் 30 வயதுடையவர்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. 32 பேரின் உயிரிழப்பிற்கு வெடிப்பு சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக உள்ளது. துப்பாக்கி சூடு காயத்தால் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். வெடிப்பு சம்பவம் மற்றும் துப்பாக்கி சூடு காரணமாக 12 பேர் உயிரிழந்துள்ளனர். பெரும்பாலான உயிரிழப்புகள் வெடிப்பு காயங்களால் ஏற்பட்டுள்ளன என்பது பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன லஞ்சம் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதை தடுக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை மனு தாக்கல் செய்துள்ளார். ரூபாய் 26.2 மில்லியனை நட்டத்தை அரசிற்கு ஏற்படுத்திய மணல் அகழ்வு தொகுதி ஒப்பந்தம் தொடர்பான வழக்கில் ராஜித சேனாரத்ன கைது இருந்து தப்பிக்க முயற்சிப்பதாக கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்தது. அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது தொலைபேசி எண்ணை துண்டித்துவிட்டு தனது வீட்டை விட்டு வெளியேறி பலமுறை அனுப்பிய அழைப்பாணைகளை புறக்கணித்துள்ளதாக ஆணைக்குழு கூறியுள்ளது. மேலும் அவரது வழக்கறிஞர் மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கையையும் செல்லாததாக தீர்மானிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து லஞ்சம் ஒழிப்பு ஆணைக்குழு பிடியாணை உத்தரவொன்றை கோர முயற்சித்தது. எனினும் நீதிமன்றம் அதற்கான சரியான ஆவணங்கள் தேவைப்படுவதை நினைவூட்டியது. பின்னர் சந்தேக நபர்களை கைது செய்யும் அதிகாரம் லஞ்சம் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு இருப்பதாகவும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. சஜித்தின் செயற்பாட்டிற்கு தலையாட்டுபவர்களே ஐக்கிய மக்கள் சக்தியில் இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போதே சரத் பொன்சேகா மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தனதுரையில் மேலும் தெரிவிக்கையில், அடுத்த தேர்தலில் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி சுமார் 1 மில்லியன் வாக்குகளை மட்டுமே பெறும். இது முந்தைய தேர்தல்களில் பெற்ற வாக்குகளை விட குறைவாக இருக்கும். ஐக்கிய மக்கள் சக்தியின் பல மூத்த உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் ஏற்கனவே கட்சியை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளனர். இது கட்சிக்குள் அதிருப்தியை குறிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். முதலில் குமார வெல்கம வெளியேறினார். பின்னர் சம்பிக்க, ராஜித, தலதா மற்றும் பொன்சேகா வெளியேறினார். இப்போது கட்சித் தலைவரின் ஒவ்வொரு முடிவிற்கும் தலையாட்டும் நபர்கள் மட்டுமே கட்சியில் எஞ்சியுள்ளனர் என்று அவர் கூறினார். இதுபோன்றவர்களுடன் நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான பயணத்தை தொடங்குவது கடினம் என்று சரத் பொன்சேகா மேலும் தெரிவித்தார். புலம்பெயர் நாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து 14 வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆலயத்திற்கு சென்ற சிறுமியுடன் பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் பாதிக்கப்பட்ட சிறுமி பெற்றோருடன் சுன்னாகம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு செய்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த நபரை கைது செய்து விசாரணைகளுக்கு பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் குறித்த நபரை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. மீரிகமவின் 20 ஏக்கர் பரப்பளவில் உள்ள துரியன் தோட்டம் ஒன்றில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. குறித்த சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அப்பகுதியில் உள்ள ஒரு துரியன் தோட்டத்திற்கு வந்த திருடனை தோட்டத்தின் காவலரே துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டுள்ளார். துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட காவலாளி மற்றும் சம்பவத்தின் பின்னணி குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நபர் தற்போது மீரிகம மருத்துவமனையில் பலத்த காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே கையடக்க தொலைபேசியின் பாவனையை தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இந்நாட்டில் தற்போது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்திருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாம் பாடசாலை மட்டத்திலும் கிராமங்களிலும் செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் போதை பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதலாக பாதிப்படைவது இளம் சந்ததியினராவர், குறிப்பாக மாணவர் சமுதாயமாகும். மேலும் இப்படி இருக்கும் பொழுது ஒருபடி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே கையடக்க தொலைபேசியின் பாவனையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்த பாவனையை பாடசாலை மாணவர்கள் மட்டில் கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தாங்கள் ஸ்ரீலங்காவை துப்பரவு செய்ய முன்வந்ததை மனதார பாராட்டுகின்றோம். இதனைப்போல் கையடக்க தொலைபேசியின் பாவனையை மாணவர்களிடையே துப்பரவு செய்ய வேண்டும். அதற்கான சில ஆலோசனைகளை முன்வைக்கின்றோம். கையடக்க தொலைபேசி பாவனையை மாணவர்களிடையே தடை செய்ய வேண்டும். இதற்கு காரணம் பெற்றோருக்கு தெரிந்த விடயங்கள் எல்லாம் இந்த போன் மூலம் மாணவர்கள் அறிகின்றார்கள். ஆகவே கையடக்க தொலைபேசி பாவனையை தடை செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவையாவன பொது இடங்களில் புகைப்பொருள் பாவித்தால் தண்டிக்கப்படுகின்றார்களோ அதேபோல் பாடசாலை செல்லும் மாணவர்கள் 18 வயதிற்குட்பட்டவர்கள் கையடக்க தொலைபேசி பொது இடங்களில் பாவித்தல் தண்டிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட மாணவர்கள் வீட்டில் கையடக்க தொலைபேசி பாவிப்பதனை கண்டால் மாணவர்களின் பெற்றோர்களை தண்டிக்க வேண்டும். பிரத்யேக வகுப்பு நடாத்தும் ஆசிரியர்கள் போன் மூலம் வகுப்பு எடுத்தால் அந்த ஆசிரியரை தண்டிக்க வேண்டும். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.